அமைதியற்ற இரவின் ஆரம்பம். அது ஒரு அடர்ந்த இரவின் மௌனம். சென்னையில் புறநகரில் இருக்கும் தாண்டவபுரம் என்ற கிராமம் முழுக்க இருளில் மூழ்கியிருந்தது. அந்த கிராமத்தின் கடைசி எல்லையில் ஓர் பழமையான கைவிடப்பட்ட கோவில், மாசிலாமணி அம்மன் கோவில். இந்த திருக்கோவில் சுற்றிலும் பல கதைகள் உலாவின. அதுல முக்கியமானது அம்மன் கோவிலின் சாபம். ஐம்பது வருடங்களுக்கு முன்பு இந்த கோவிலில் கொள்ளை நடந்தது. கொள்ளையர்கள் அந்த அம்மனின் நகைகளை திருட முயன்ற போது கோவிலின் பூசாரி அதை தடுக்க முயற்சித்தார். அவங்க அவங்க கொடூரமாக கொன்னுட்டாங்க. அப்போ இருந்து அந்த கோவில் மூடப்பட்டு விட்டது. இரவுகளில் அந்த பூசாரியின் ஆவி இன்னும் நகைகளை காப்பாற்றி கொண்டிருக்கிறதாம். அர்ஜுன், கார்த்திக், பிரியா மூன்று கல்லூரி நண்பர்கள். ஒரு நாள் கல்லூரி முடிந்த பிறகு மூணு பேரும் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அர்ஜுன், மச்சான் நம்ம யூடியூப் சேனலுக்கு ஹாரர் கண்டென்ட் பண்ணலாம்னு க்ரோத் வரும்டா. டி நீ யோசிக்கிற இடம் எது? அர்ஜுன் சொல்கிறான், மாசிலாமணி அம்மன் கோவிலுக்குள்ளே போயிடலாம். அட பைத்தியக்காரத்தனண்டா இது. அந்த கோவிலில் போனவங்க திரும்பி வரலன்னு சொல்கிறாங்க, அது உனக்கு தெரியுமா? அதுக்கு அர்ஜுன், அட சும்மா வதந்தி தான், நம்ம போயிட்டு ஷூட் பண்ணிட்டு வந்துடலாம், ஒரே வைரல் தான். இருவரும் சம்மதிச்சிட்டாங்க. அந்த இரவு பன்னெண்டு மணிக்கு மூணு பேரும் கோயிலுக்குள் போக முடிவு பண்ணிட்டாங்க. மூணு பேரும் டார்ச் லைட் எடுத்து பைக்கிலே அந்த காட்டுப்பாதை வழியாக போகிறாங்க. சுற்றிலும் முழு இருள், காற்று வீசுது, மரங்கள் சலசலக்கும் சத்தம். கோவிலின் பெரிய கதவு பாதி திறந்திருந்தது. அது பழைய இரும்பு கதவு. கீச்சுன்னு சத்தம் போட்டது. கார்த்திக், மச்சான் ரொம்ப பயமா இருக்குடா, திரும்பி போயிடலாமா? அட சும்மா இருடா, இப்பதான் ரியல் த்ரில்லே ஆரம்பமா இருக்கு. இவங்க எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டே உள்ள போறாங்க. கர்ப்ப கிரகம் கோவிலுக்குள் தூசி, சிலந்தி வலை, உடைந்த சிலைகள், அங்கே ஒரு சின்ன சன்னதி, மூடிய கதவு, அதில் ரத்தம் மாதிரி சிவப்பு மார்க். பிரியா, அது என்ன ரத்தம் போல இருக்கு? அர்ஜுன் சொல்றான், பெயிண்டா இருக்கும், நீ ஓவரா பண்ணாத. அவன் தலையில் தொட்ட உடனே கையில ரத்தம் பாய்ந்தது. பிரியா அதிர்ச்சியுடன், அடடா உன் கையில ரத்தம்! அந்த நிமிஷத்துல ஒரு குளிர்ந்த காற்று உள்ளே வீசியது. கோவிலின் தீபம் தானா எரிய ஆரம்பிச்சது. அப்பொழுது பூசாரியின் ஆவி ஒரு மெல்லிய குரல் கேட்டது. யாரு நீங்க? இந்த சாபத்தை கலைக்க யாரு அனுப்புனாங்க? அவங்க அவங்க மூணு பேரும் நடுங்கிட்டாங்க. ஒரு மூலையிலிருந்து ஒரு உருவம் வெளிச்சத்தில் தெரிந்தது. மூடியிலே சாம்பல், நீண்ட தாடி, சிவப்பு கண்கள் கொண்ட பூசாரியின் ஆவி. அர்ஜுன், நீங்க யார்? பூசாரி, நான் இந்த கோவிலின் காவலன். என்னை கொன்றவர்களை நான் மன்னிக்கல. என் அம்மனின் நகைகள் இன்னும் இங்கேயே இருக்கு. அவங்க பின்பக்கம் போறாங்க. அப்போ அந்த ஆவி குரல் பெருசா ஒலிச்சது. திரும்பி போகாதீங்க, என் நகைகளை எடுத்தா உங்க உயிர் போகும். இதை பார்த்த அந்த மூணு பேரும் மரண ஓட்டமா ஓடுறாங்க. பிரியா கத்திக்கிட்டு, ஓடுங்கடா, இது நிஜமான பேய். அவங்க ஓட ஆரம்பிச்சாங்க. கோவிலின் சுவர்களில் இருந்த சிலைகள் கீழே விழுந்து உடைந்தது. அந்த ஆவி அவர்களோட அந்த ஆவி அவர்களோட பின்புறம் பறந்து வந்தது. கார்த்திக் தடுமாறி கீழே விழுந்தான். பூசாரி அவனை பக்கம் நெருங்கினான். பூசாரியின் குரலில் கர்ஜனையுடன், உன்னுடைய ஆவி இங்கேயே நிற்கட்டும். அந்த நேரம் பிரியா அவனை கையை பிடித்து இழுத்து வாசலில் கடந்து ஓடினான். வாசலை தாண்டும் நேரத்தில் ஒரு பெரிய ஒளி மணி மூன்று தடவை அடிச்சது. அந்த ஆவி இருளில் கரைந்தது. அடுத்த நாள் மூன்று பேரும் அந்த இரவு வீட்டுக்கு திரும்பி போய் எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் தூங்கினாங்க. அடுத்த நாள் யாரும் அந்த சம்பவத்தை பற்றியே பேசலை. ஆனால் அர்ஜுன் ஃபோன் மட்டும் கோயிலில் மறைஞ்சு போயிருந்தது. அந்த ஃபோனில் லாஸ்ட் வீடியோ மட்டும் ரெக்கார்ட் ஆகியிருந்தது. பூசாரியின் வெறித்தனமான சிரிப்பு. இது போன்ற ஹாரர் மற்றும் அமானுஷ்ய கதைகளை கேட்க எனது சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.